netherlands நாட்டில் நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் வாழும் பெண் ஒருவர் தன்னை கருணை கொலை செய்து கொள்ள முடிவு செய்துள்ளார். இதற்கு காரணம் என்ன பார்க்கலாம். நெதர்லாந்தில் உள்ள ஒரு கிராமத்தை சேர்ந்த பெண்தான் இருபத்தி எட்டு வயதான ஜொராயா டெர்பிக். இவர் தனது நாற்பது வயது காதலன் மற்றும் இரண்டு பூனைக்குட்டிகளுடன் வசித்து வருகிறார். இந்நிலையில் இறப்பது கொஞ்சம் பயமாகத்தான் இருக்கிறது என்று கூறும் அவர், இருந்தாலும் தன்னை கருணை கொலை செய்து கொள்ள முடிவு செய்துள்ளார். நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் இருக்கும் பெண் ஒருவர் எதற்காக கருணை கொலை செய்து கொள்ள வேண்டும் என்ற கேள்வி அனைவருக்கும் எழுந்திருக்கும். ஆனால் டெர்பிக் தனக்கு மனரீதியான போராட்டங்கள் இருப்பதாகவும் தனக்கு சுத்தமாக மன அமைதி இல்லை என்றும் கூறுகிறார். மேலும் தன்னை பரிசோதித்த மனநல மருத்துவர்கள் எங்களால் இதற்கு எதுவும் செய்ய முடியாது என்று கைவிரித்து விட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இத்தனை அழுத்தங்களையும் தாங்கிக் கொண்டு இனிமேல் தான் உயிர் வாழ விரும்பவில்லை என்று கூறும் அவர், அதனால் தன்னை கருணை கொலை செய்து கொள்ள தயாராகிவிட்டதாகவும் தெரிவித்துள்ளார். இது பற்றி பேசியுள்ள டெர்பிக், தான் தன் வீட்டின் ஹாலில் உள்ள சோஃபாவில் காஃபி குடித்துக் கொண்டே அமர்ந்திருப்பேன். அதற்கு பின் மருத்துவர்கள் எனக்கு மயக்க மருந்து கொடுப்பார்கள். அதன் பின் இதயத்தை நிறுத்தும் மருந்து எனக்கு கொடுக்கப்படும் என்றும் இது அனைத்தும் தனது கணவனின் முன்னிலையில் நடக்கும் என்றும் கூறியுள்ளார். மேலும் தான் இறந்த பின்பு இறுதி ஊர்வலம் நடத்த வேண்டாம் என்றும் கூறியுள்ளார். டெர்பிக்கின் ஆசைப்படி வரும் மே மாதம் அவரது கருணை கொலை நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டில் தற்கொலையை சட்டப்பூர்வமாக்கிய உலகின் முதல் நாடாக netherlands ஆனது. அப்போதிலிருந்து இது மக்களிடையே பிரபலமான விருப்பமாக மாறியுள்ளது. இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டில் நெதர்லாந்தில் எட்டாயிரத்து எழுநூற்று இருபது கருணை கொலை மரணங்கள் நிகழ்ந்துள்ளன. இது நாட்டின் மொத்த இறப்புகளில் தோராயமாக ஐந்து சதவீதம் மற்றும் முந்தைய ஆண்டை விட பதினான்கு சதவீதம் அதிகம் என்று அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில்தான் மனசு சரியில்லை என்று கூறி கருணை கொலை செய்ய சொல்லும் பெண்ணை பார்த்து பலரும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர்.